தமிழகத்திலேயே முதல்முறையாக அருப்புக்கோட்டையில் உள்ள ஒரு கோயிலுக்கு கஜா என்ற இயந்திர யானையை நடிகை திரிஷா வழங்கியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை வீரலட்சுமி நகரில் அஷ்டலிங்க ஆதிசேஷ செல்வ விநாயகர் மற்றும் அஷ்டபுஜ ஆதிசேஷ வராகி அம்மன் கோயில் அமைந்துள்ளது. இதன் கும்பாபிஷேக விழா ஜூலை இரண்டாம் தேதி நடைபெற உள்ளது. இந்நிலையில் இக்கோயிலுக்கு இயந்திர யானை ஒன்றை நடிகை திரிஷா மற்றும் சென்னையைச் சேர்ந்த People for Cattle in India என்ற தன்னார்வ அமைப்பினர் அன்பளிப்பாக வழங்கினர். இந்த இயந்திர யானைக்கு கஜா எனப் பெயரிடப்பட்டுள்ளது. நிஜ யானையைப் போலவே தோற்றமளிக்கும் இந்த இயந்திர யானை தனது பெரிய காதுகளையும் தும்பிக்கை, வால் போன்றவற்றையும் ஆட்டுகிறது. தும்பிக்கையால் தண்ணீர் பீய்ச்சி அடிப்பதும், ஆசீர்வாதம் செய்வதும் கூடுதல் சிறப்பாகும். கோயிலுக்கு இயந்திர யானையை வழங்கும் விழா அருப்புக்கோட்டையில் நேற்று நடைபெற்றது. டிஎஸ்பி மதிவாணன் இயந்திர யானையை வழங்கி அதன் செயல்பாடுகளை பார்வையிட்டார். பக்தர்கள் பலரும் இயந்திர யானையை பார்த்து வியந்தனர். இதுகுறித்து People for Cattle in India குழுவினர் கூறும்போது, இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு இரிஞ்சாடப்பிள்ளை ராமன் என்று பெயரிடப்பட்ட உலகின் முதல் இயந்திர யானையை கேரளாவில் உள்ள கோயிலுக்கு வழங்கினோம். தற்போது தமிழகத்தில் முதல்முறையாக அருப்புக்கோட்டையில் இயந்திர யானை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. கேரளாவில் தயாரிக்கப்பட்ட இந்த யானையின் விலை ஆறு லட்சம் ரூபாய். கோயில் சடங்குகளில் பங்கேற்க யானை தயாராக உள்ளது. இது உயிருள்ள நிஜ யானைகளை பயன்படுத்தும் பாரம்பரிய முறைக்கு பதிலாக மனிதாபிமான மாற்றாக திகழும். தமிழகத்தில் இருபத்தொன்பது கோயில்களில் யானைகள் உள்ளன. பல இடங்களில் அவை துன்புறுத்தப்படுவதாக கூறப்படுகிறது. திருச்செந்தூரில் கூட இரண்டு பாகன்களை யானை கொன்றுள்ளது. இது போன்ற நிகழ்வுகளை தடுக்கவும், விலங்குகள் துன்புறுத்தப்படுவதை தடுக்கவும் இந்த புதிய முயற்சி எடுக்கப்பட்டுள்ளது என்றனர்.